வணக்கம். Tamilarkalin Kural உங்கள் வீடு தேடி வருகின்றது. வணக்கம் சொந்தங்களே. திராவிட முன்னேற்றக் கழகம் விஜய் அரசியலை பற்றியோ விஜய் மகாநாட்டை பற்றியோ எந்த விதமான கதையும் எந்த விதமான ஒரு இதை பற்றிய பேச்சும் இல்லாமல் மௌனம் காத்து வருகின்றார்கள். அங்கே பல மேல்மட்டங்களில் கேட்ட கேள்விகளுக்கு பதில் சொல்லும் பொழுது தலைவர் வெளிநாட்டில் இருக்கின்றபடியால் தலைவர் வரும் வரைக்கும் காத்திருக்கின்றோம் என்று சொல்லியிருக்கின்றார்கள். விஜயை பார்த்து திராவிட முன்னேற்றக் கழகம் உண்மையாகவே பயந்திருக்கின்றதா என்று நீங்கள் எல்லாம் கேட்கிறீர்கள். எஸ், ஓம், உண்மைதான். ஏனென்று சொன்னால் விஜய் அரசியலுக்கு வருவதால் ஒரு 10% வாக்குகள் எடுப்பார் என்று ஊகிக்கப்படுகின்றது. அந்த 10% வாக்குகள் எங்கிருந்து வரப்போகிறது என்பதுதான் இப்பொழுது கேள்விக்குறியாக இருக்கின்ற விடயம். அதை ஒட்டி அதை திராவிட முன்னேற்றக் கழகத்தின் வாக்குகள் என்று பல எதிர்க்கட்சிகள் சொல்லிக் கொண்டிருந்தாலும் எதிர்க்கட்சிகளின் வயிற்றிலும் அடிக்கப்படும் விஜய் ரசிகர்கள் அங்கும் இருக்கின்றார்கள், விஜய் கட்சியினர் அங்கும் இருக்கின்றார்கள், விஜயை விரும்புகிறவர்கள் அங்கும் இருக்கின்றார்கள் என்பதுதான் உண்மையான விடயம். ஆகவே விஜய் அந்த மகாநாட்டிற்கு அதில் அவர்கள் அந்த நம்பர்ஸ் அமௌண்ட் ஆஃப் பெர்மிஷன் அவர்கள் எடுத்திருக்கிறது வந்து அது ஒரு விஜயின் ஃபெயிலியருக்குரிய காரணம் என்று தான் நினைக்கின்றேன். ஏனென்று சொன்னால் விஜய் மகாநாட்டுக்கு நிச்சயமாக 5 லட்சம் மக்கள், குறைந்தது 1 லட்சம், கூடியது 5 லட்சம் பேர் வருவார்கள் என்று நான் எதிர்பார்க்கின்றேன். அதை எப்படி இவர் சமாளிக்கப் போகின்றார் என்று எனக்கு தெரியவில்லை. ஏனென்று சொன்னால் அங்கே 50,000 பேருக்குத்தான் அங்கே இருக்கைகள் போடப்படுகிறது என்று நான் இதில் படித்திருக்கிறேன். அது ஒரு தவறான முடிவாகத்தான் இருக்கும் என்று நான் நினைக்கின்றேன். ஏனென்று சொன்னால் விஜய் அரசியல் கட்சி தொடங்கியது இளைஞர்கள் மத்தியிலே ஒரு குசியை உருவாக்கி விட்டிருக்கின்றது, ஒரு புத்துணர்ச்சியை உருவாக்கி விட்டிருக்கின்றது. இரண்டாவது விடயம், திமுக and co public liability company அதனுடைய சிஇஓ சேர்மன் மாற்றப்படும் நிகழ்ச்சி. அதாவது உங்களுக்கு விளக்கமாக சொல்ல வேண்டுமென்றால் முதலமைச்சர், அதாவது உதவி முதலமைச்சர், அதாவது இந்த சிஇஓ மாற்றுவதற்கு முன்பாக படிப்படியாக கொண்டு வர வேண்டும் என்பதற்காக திராவிட முன்னேற்ற கழகத்தின் அன்கோ லிமிடெட் பிரைவேட் கம்பெனியின் அந்த சேர்மன் பதவியை உதயநிதி பிடிப்பதற்கு அவரை படிப்படியாக கொண்டு வருவதற்கு முதலாவது டிப்யூட்டி சீஃப் மினிஸ்டராக அவரை கொண்டு வருவதற்குரிய அந்த பதவி உயர்வு விழா செந்தில் பாலாஜி வந்தவுடன் நடக்கும் என்பது உறுதியாகிவிட்டிருக்கின்றது. செந்தில் பாலாஜியின் வருகைக்காக காத்திருக்கின்றார்கள். செந்தில் பாலாஜி இதன் மூலமாக இவர்கள் சொல்லுகின்ற செய்தி என்னவென்றால், செந்தில் பாலாஜியை நாங்கள் கைவிடவில்லை என்ற செய்தியை திராவிட முன்னேற்றக் கழகத்திற்கு உறுப்பினர்களுக்கு சொல்லுகின்றார்கள். உங்களுக்கு என்ன பிரச்சனை வந்தாலும் நாங்கள் கைவிட மாட்டோம், ஆனால் நீங்கள் எங்களோடு இருக்க வேண்டும். ஆகவே படிப்படியாக கொண்டு வந்து அவர்தான் அந்த திராவிட முன்னேற்றக் கழகத்தின் அன்கோ லிமிடெட் சேர்மனாக வரப்போகின்றார். அது உறுதியாகிவிட்டது. ஸோ அந்த பிரைவேட் கம்பெனிக்கு சேர்மனாக வருவதற்கு அங்கே இருக்கின்ற கழக உறுப்பினர்கள், கழகத்தின் ஆதரவாளர்கள் வாக்களிக்க வேண்டிய அவசியமே இல்லை. அப்பா மகன் குடும்பத்தில் அவர்கள் நினைத்து விட்டால் முடிந்தது. அப்படியல்ல மற்ற கட்சிகள். அதிமுக அப்படியல்ல. அடிமட்ட தொண்டனாக இருந்த எடப்பாடியார் இன்றைக்கு பொதுச் செயலாளராக வந்திருக்கின்றார். அதேபோல் எங்கேயோ இருந்த மோடி இன்றைக்கு பாரதிய ஜனதா கட்சியின் பிரதம மந்திரி தலைவர். அவர் இன்னொரு ஆள், அவர் மாற்றப்படுகிறார், மிகவும் விரைவில் மாற்றப்படுகின்றார். அதேபோல் ஆக அந்த பப்ளிக் கம்பெனிகளாக இருக்கின்ற கட்சியாகிய இந்திரா அதாவது காங்கிரஸ், திமுக, சில மாநிலங்களில் இருக்கின்ற கட்சிகளை தவிர மற்ற கட்சிகள் எல்லாம் அவர்கள் மாறி மாறி வந்து கொண்டிருப்பார்கள். மக்களை ஆள வேண்டும், மக்கள் பிரச்சனைகளை அனலைஸ் பண்ண வேண்டும், மக்களுக்கு அது செய்ய வேண்டும், இது செய்ய வேண்டும் என்று நீங்கள் மக்கள் நினைத்தீர்கள் என்றால் பப்ளிக் லேபிலிட்டி கம்பெனி ஆக இருக்கின்ற கட்சிகள் உங்களுக்கு, not public liability, family liability கம்பெனியாக இருக்கின்ற கட்சிகள் உங்களுக்கு செய்ய முடியுமா என்பதை ஒரு கணம் சிந்தித்து பார்த்து அடுத்த தேர்தலிலாவது உங்களுக்கு இது விளங்கியிருந்தால் ஃபேமிலி லேபிலிட்டி கம்பெனிக்கு கட்சிகளுக்கு நீங்கள் வாக்கு போடாமல் உண்மையான நேர்மையான அரசியல் செய்கின்ற அரசியல் கட்சிகளுக்கு உங்களோட வாக்குகளை செலுத்தி வெற்றி பெறச் செய்து நன்மைகளை பெற்றுக்கொள்ளுங்கள். நீங்கள் 2000 ரூபாய்க்கு காசை வாங்கி கொண்டு வாக்களித்தீர்கள் என்றால் 5 வருடங்களுக்கு 2 லட்சம் ரூபாயை இழப்பீர்கள் என்பதுதான் உண்மையான விடயம். ஏனென்றால் விலைவாசி கூடிவிடும், நீங்கள் வாழ முடியாது. நீங்கள் சாராயம் குடிப்பதற்காக வாக்கு போட்டீர்கள் என்றால் அந்த சாராயத்தின் விலையே இவர்கள் ஏற்றி விடுவார்கள். அப்படியான நிலைமைதான் இங்கு இருந்து கொண்டிருக்கின்றது. திரும்ப திரும்ப நான் உங்களுக்கு சொல்லிக் கொண்டிருக்கின்றேன், பணத்தை வாங்கி வாக்களிப்பதை நிறுத்துங்கள். பணம் வாங்கி வாக்களிக்கும் அரசியல் நின்று போனால்தான் தமிழகம் வளர்ச்சி பாதையை நோக்கி செல்லும்.
படித்தவர்கள் வந்துவிட்டார்கள். இன்றைக்கு தமிழகம் நிறைய படித்தவர்கள் வந்துவிட்டார்கள். இருந்தாலும் பாமர மக்களும் அதிகமாக இருக்கின்றார்கள், புரியாதவர்கள் இருக்கின்றார்கள். அவர்களுக்கெல்லாம் புரிய வையுங்கள். பணத்தை வாங்கி வாக்களிக்காதீங்கள். பணத்தை வாங்கி வாக்களித்தீர்கள் என்று சொன்னால் அவர்கள் வெற்றி பெற்று அவர்கள் தங்களுடைய செல்வத்தை 2, 3 என்று 100 மடங்காக பெருக்கி விடுவார்கள். ஆனால் நீங்கள் வாக்களித்ததுக்கு பத்தாமல் 1000 மடங்கு அதிகமாக அந்த 5 வருடங்களில் செலவழிப்பீர்கள். வாழ்க்கை செலவு அவ்வளவுக்கு கூடிவிடும். குடிக்கிற சாராயத்தின் விலை கூட ஏறிவிடும். நன்றி, வணக்கம்.